ரொம்ப நேரம் ஆகுது. என்னமோ காரில் வர்றவங்க கூட இத்தனை நேரம் வந்திருப்பாங்க. என்னமோ பெரிய சம்மந்தம் பெரிய சம்மந்தம்னு சொல்லி இம்மா நேரமாக இந்த தெருவை கடக்கிறதுக்கு என்னமோ கோயில்கிட்ட நிறுத்தி வச்சுக்கிறோன்னுக்கிட்டு என்னென்னவோ போனை போட்டு இந்த மனுஷங்கிட்ட பேசிக்கிட்டு என்னென்ன ஒன்றும் வேலங்கல எனக்கு. தாவாரம் தேவாரம்னு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. பொண்ணு கிளம்பி உள்ளே உக்காந்து கிடக்குறான். இந்த பூவே வாடி விடும் போடுறதுக்கு தலையில் வச்ச பூ என்னத்தா சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. போ, எவனும் கட்டிக்க வர மாட்டேங்கிறானு நானும் என்ன பாடா படுறேன். இந்த கிறுக்கச்சி தெருவில் இருக்கிற கிறுக்கச்சிவெல்லாம் என்னென்ன சொல்லி வச்சாலுவளோ இந்த தெருவில் இருந்து நடந்து வரும்போது, கடவுளே காளியாட்டா மாரியாட்டா நீதான் என் பிள்ளைக்கு எப்படியாவது இந்த மாப்பிள்ளைய கட்டிக்கிறதுக்கு நீதான் மனசை மாற்றி எப்படியாவது கட்டிக்க வைக்கணுமா தாயே. என்னமாப்பா நம்மளும் பண்டம் குண்டம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு மேசை மேலே. இன்னும் ஆளை காணும். என் மாமா இருந்தா எத்தனை நேரம் போய் கூட்டுக்கிட்டு வந்துருப்பான். வீட்டுக்கு வர போகிற மச்சான் வயிற்று யாரும் நிற்குவாரு தெக்கு தடுமாறி நம்ம போய் கூட்டுக்கிட்டு வருவோன்னு போயிருப்பான். இந்த சண்டாளி இருக்கிறாள், இந்த சண்டாளிய மாவை நான் பெத்தனை இந்த வயிற்றுலேருந்து இந்த கருங்கல் மாரி. இந்த கருங்கல்லை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ணுவேன்? அவனை வரவானான்றாளே இவ. அறவே வானான்னா ஊர் உலகத்தில் ஏவாதான் தப்பு பண்ணலை. கிறுக்கச்சி கல்யாணம் பண்ணி வை கல்யாணம் பண்ணி வைன்னு போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணி வைக்கிற ஒரு நாள் விடாத போய் தொலையிருந்தானா இன்னைக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து எப்படியாவது இன்னையோட இவ்வளோ யாரை கட்டிட வேண்டிட்டான். எம்மோ கேள்வி சாடையில் பாரு, சோறு திங்கும் போது வேலை செய்யும் போது ஏதாவது ஒரு செய்யடி இந்த வேலைன்னு சொன்னாலும் அம்மா கேள்வி கேட்கறான் நம்மளை. கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா கல்யாணம் பண்ணி வைக்கிற. ஏதோ இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தான், இவனை தலையில் கட்டி வச்சுட்டு மறு வேலை பார்க்கணும். ஆஹா, வர மாதிரி தான் இருக்கு. ஐயோ, இவ்வளோ எங்கேருந்து வராளுவா? எனக்கு ஒன்றும் விளங்கலையா. என்னடா இது? ஏனுங்க என்னங்க என்னங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க, சீக்கிரம் வாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. பொண்ணு சீக்கிரம் ரெடி ஆகி உக்காந்து கிடக்குறா. சீக்கிரம் அந்த சேரை எட்டு வந்து போடுங்க, உக்காரட்டும். இந்தா வந்துட்டாங்க வாங்க. எங்கெங்க இருக்குங்க? இம்மா நேரம் ஆடி ஓடி என் பிள்ளை என் பொண்ணு பார்க்க வராங்க பொண்ணு பார்க்க வராங்கன்னு ஊரெல்லாம் பண்டி வச்சு சொல்லிக்கிட்டு கிடந்தாரு. இப்போ எங்கே போனாருன்னு தெரியலையா. இவளை துரத்தி விடுறதுக்கு அம்மா ஒரு ஆனந்தம் என் வீட்டுக்காரருக்கு. பின்ன என்ன ஆம்பளைன்னு பார்க்குறாளா பொம்பளைன்னு பார்க்குறாளா? எல்லாருக்கிட்டையும் சகுட்டுக்கு எனக்கு தாலி கட்டி வைக்க துப்புல துப்புலன்னு கேட்டால் பின்ன என்ன பண்ணுவான் ஒரு அப்பங்காரன். அதான் அம்மா ஆட்டத்தில் கொய்யாமையானு இங்கே கூச்சிட்டு கிடக்குறாரு. சரி கிடக்கட்டும், என்னங்க வாங்க சீக்கிரம் அந்த சேரை எடுத்து வந்து போட்டுட்டு போய் எங்கேயாவது குடிங்க.
ஏட்டு என்னடி நொய்யு நொய்யுன்னு கட்டிக்கிட்டு கிடக்குற? என்னமோ உன் மவளை ஒருத்தன் பொண்ணு பார்க்க வரான்றதே பெரிய பெரிய குதிரை கொம்பு இதில் வர கட்டி எங்கள் வீட்டு குடும்பம் பசாரி குடும்பம்னு சொல்லிட்டு போறது கட்டி உன் மவளை ஒழுங்காக சொல்லிவிட்டான். எவனோ எப்படியோ நல்லா இருக்கணும் நல்லா இல்லை இந்த வாட்டி தாலி கட்டிக்கிட்டு போகல நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியாது பட்டுக்கட்டி. செத்த நேரம் நிம்மதியாக இருக்க விட்றாள் அவ என்ன எப்போ பாரு எங்கேயாவது ஆம்பளைக்கு கூட உட்காந்து கொடுத்து கரை பேசும்போது கரையை பாரு. ஒரு அப்பனுக்கு இதெல்லாம் கரை பேசுறதுக்கு கூட நேரம் வருமோ? தாலி கட்டி வைக்க துப்புள்ள வயசுக்கு வந்த பொண்ணுக்கு கரை பேசுகிறான் கரம் அப்படின்னு ஊருக்குள்ள யார் சொல்கிறாங்களோ ஊருல இவன் சொல்கிறான். நீ இவன் சொல்லிக்கிட்டு திரியிறாச்சு எல்லா இடத்தையும். என்னத்த சொல்றது, ஊரே காழி முறிஞ்சு போச்சு இல்லை நம்ம மூஞ்சில. என்னம்மா இந்த மாப்பிள்ளையாவது எப்படியாவது கோழி அமுக்குற மாதிரி அமுக்கு போட்டு சொல்லிவிட்டான். இல்லைன்னா நீனும் உன் மாவளும் எங்கேயாவது போய் தொலைஞ்சிடுங்க.
யாருங்க தேவையில்லாத பேசிட்டு கிடக்காதீங்க. நமக்குள்ளே எதுக்கு தேவையில்லாத வெட்டி சண்டை? உங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்காங்க? உங்களுக்கு மட்டும்தான் கோவம் இருக்க. இந்த தண்ணி குழா அடி சண்டையில் என்னை போட்டு அம்மா கேள்வி கேட்குறா. ஒரு பெட்ட ஆட்டா இல்லாரு. என்ன எப்படி சொல்லிட்டு நானும் ஒரு இந்த சண்டாளி யாரையும் எத்தனை மாப்பிள்ளை நம்ம கூட்டுக்கிட்டு வந்தாலும் வானா வானான்னு சொல்லிவிட்டு கடைசியில் நம்ம உயிரை எடுத்து கொட்டிக்கிறானே இவ வந்துருக்குறா. போய் கொழாடி சண்டையில் போய் சொல்கிறா, என் ஆட்டக்காரி மாதிரி இந்த உலகத்தில் எந்த பொம்பளையும் இருக்க மாட்டா. வயசுக்கு வந்து 25 வருஷம் ஆகுது, எனக்கு தாலி கட்டி வைக்க முடியல, அவளாம் ஒரு ஆத்தா இன்னும் ஊருக்காரி கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. இது நல்லாவா இருக்குது? எனக்கே ஒன்றும் சொல்ல முடியல பார்த்துக்குங்க. இதை ஒரு பொம்பளை வந்து என்கிட்ட சொன்ன வேகத்துக்கு எனக்கு அப்படியே செட்டு கம்பளம் இருந்துச்சு. அதனால தானே இப்போ இந்த ஏற்பாடு. சீக்கிரம் எவனோ ஒருத்தவன் குருடனோ மரடனோ எவனோ ஒருத்தவனை இழுத்து வந்து இவனுக்கு தாலியை கட்டி வச்சு சீக்கிரம் அனுப்பி விடணுங்க. அனுப்பி விட்டுட்டு அந்த தோலை துண்டை உதறி தோல் மேலே போட்டுக்கிட்டு நம்ம மவனை போய் பார்க்க முடியும். நம்ம மவனை பார்த்து எத்தனை மாதம் எத்தனை வாரம் ஆகுது, வருஷ கணக்கில் ஆகி போச்சு. இந்த சண்டாளி இருந்துக்கிட்டு நம்மளை போய் சேர விட்றாளா? என் அவன் இந்த மாதிரி கிடையாது, அவன் நல்ல தங்கமான பையனாச்சே, அதனால தான் நல்ல அவ அவனை பார்த்து கல்யாணம் அவ பண்ணிக்கிட்டா. இவனுக்கு அவன் நல்லவளா இருந்ததால நான் அவளை இழுத்துக்கிட்டு போனான். இங்கெல்லாம் இருந்தால் இனிமேல் நமக்கு நல்லது இல்லைன்னு கிளம்பிட்டான். இல்லை இந்த படுபாவிக்கிட்ட யார் வாங்க முடியும்ட்டு நம்மளே தான் இப்படி சிரிப்பாக சிரிக்க வைக்கிறாள். ஒரு ஆம்பளை பிள்ளை அங்கே அங்கே போகிறவன், அதோட அவன் மானத்தையும் கெடுத்துருவா இவ இந்த சிரிக்கி. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வேலைன்னா நமக்குள்ளே இருக்கட்டும். வராங்க போல இருக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. நான் பாருங்க அங்கே வர்ற சத்தம் கேட்குது. என்ன ஊருக்காரியெல்லாம் கூட்டுக்கிட்டு வராள் ஒன்றும் தெரியலையே. ஏங்க அங்கே பாருங்க.
என்ன நாகம்மா, என்ன ஊருக்காரியெல்லாம் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்களே? மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை அப்பா மாப்பிள்ளை தம்பி ஆட்டுக்க மூணு பேரும் சேர்ந்து வராங்களே. என்னமோ நம்ம பொண்ணை பற்றி ஊரில் இருக்கவங்கள சொல்லியிருப்பாங்களோ? எனக்கு வர டிக்கு டிக்குன்னு இவளை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்த பண்ண முடியும்? சீக்கிரம் யாருக்காவது தாலி கட்டி கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா இந்த மாப்பிள்ளையோட அப்பா மூஞ்சி கொஞ்சம் சரியில்லையே, விகாரமாக இருக்கு.
அக்கா நம்ம இந்த மாப்பிள்ளை விட்டு சனத்தை அழைச்சிட்டு வந்துருக்குறோமே, நம்மளை வாங்க என்னன்னு கூப்பிடுறாங்களா பாருக்கா. புருஷனை பொண்டாட்டி சிலையா நிற்கிறாங்களா? ஐயோ ஏன் வந்தோம்னு தானே பார்க்குற மாதிரி தெரியுது எனக்கு. என்னக்கா இது? எங்கே அவன் மவளை பற்றி நம்ம சொல்லி சொல்லி வச்சுக்கிட்டோமானு பயத்தில் நிற்கிறாங்களோ? ஏக்கா இது என்னக்கா இது பொழப்பா போச்சு? ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு பார்க்குற வீட்டுக்கு நம்ம ஒரு நாலு சனம் இல்லாதையா பொண்ணு பார்க்குறது? துணைக்கு யாருமே இல்லையேன்னு நம்ம வண்டாக்கா எந்த மாதிரி பார்வை பார்க்குறா பாரு அந்த நாகம்மா. ஏக்கா அதோட அவன் புருஷன் பார்க்குறத பாருக்கா. ஆ ஐயய்யோ ஏன் வந்தவனு தானே பார்க்குறாங்க. இல்லைன்னா இவங்க லட்சணம் மட்டும் இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரியாதா போச்சு. ஏங்க முறைக்காம வாங்க வாங்கன்னு சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை. என்னம்மா மாப்பிள்ளையோட அப்பனை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் இதாக தான் இருக்குதுங்க. சிட்ட பேசுங்க. நீங்கள் வர முறைச்சிக்கிட்டு கடா மாடு முறைக்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டு நிற்கீங்க. அப்புறம் பொண்ணு வேணாம் ஒன்று வேணான்னு கிளம்பிட்டு போகிறாங்க. சிட்ட சொல்லுங்க வாங்க வாங்கன்னு. ஆ வாங்க வாங்க சம்மந்தி வாங்க. மாப்பிள்ளை வாங்கப்பா தம்பி. சின்ன தம்பி வாங்க வாங்க.
என்னமோ எனக்கு பிடிக்கலட்டி. என்ன பண்ணி தொலைறது? இவ பண்ற ராட்சசி தனத்துக்கு இவன் இவன் பையனை பார்த்தா நல்லவனாட்டம் இருக்கு, அவனை நம்பி வேணா பொண்ணு கொடுக்கலாம். சரி இருக்கட்டும், நூறே இருந்தாலும் நம்ம பொண்ணாச்சே, நல்லவனா தான் இருக்கிறான். சரி நானும் கூப்பிட்றேன், வாங்க சம்மந்தி வாங்க வாங்க. தம்பி வாங்க தம்பி, சின்ன தம்பி வாங்க வாங்க. நல்லா இருக்காங்களோ எல்லாம் வீட்டில்? எங்கள் பொம்பளை வராத இருக்கிறாங்க, மூணு பேர் மட்டும் வந்திருக்கீங்களோ?
நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு வாங்க வாங்கன்றாங்களே. பொண்ணு அப்போ எப்படியாப்பட்ட பொண்ணா இருக்கும்? ஏண்டா சோமு, இது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன்டா. என்னடா சொல்றீங்க? இவங்கள இந்த லட்சணத்தில் இருக்கிறாங்களே, இப்போ பொண்ணு எந்த லட்சணத்தில் இருக்கும்? எனக்கு என்னமோ இது சரிப்படலடா. ஏண்டா ராமு, நீ என்னடா சொல்ற? உன் அண்ணனுக்கு முடிச்சிடலாமா? என்னடா இவனும் அப்படியே ஒரு அலையிறான்னு அலையிறான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே வளையலடா உங்களை வச்சுக்கிட்டு. என்னமோ வாங்க வாங்கன்றாங்க அரைகுறை மனசோட. ஐயோ கடவுளை, உனக்கு நான் பொண்ணை பார்த்து பொண்ணை பார்த்து செடஞ்சேன்டா செடஞ்சேன். வாரம் சம்மந்தி, வாரம் வாரம். நல்ல மரியாதை நல்லா தான் இருக்குது, வாரம்.
அப்படி எடுபட்டவள இந்த மாப்பிளோட அப்பங்காரன் பேசுகிட்ட கேட்டியா? அவன் அந்த ஆளுகளையே அந்த பொம்பளையும் ஆம்பளையும் வாங்க வாங்கன்னு சொல்லலை, நம்மளெல்லாம் வர சொல்ல போகிறாங்களே. நம்ம ஓசி தீனி பட்டுன்ட்டு போகலான்னு வந்த ஆளுக்கு என்னடி மரியாதை வேண்டி வழக்கு செவனு நில்லுட்டி அந்த ஆளை சொல்கிறான் பாரு. இதெல்லாம் சரியில்லாத குடும்பம்னு நம்ம என்னத்தை கண்டோம், நம்ம சொல்லிவிட்டோம்னு எனக்கு கோவத்தில் நிற்பாளோ என்னவோ தெரியல. நீ நைஸாக போய் அங்கே போயிட்டு எக்கா நான் தான் இங்கே கூட்டுக்கிட்டு வந்தோன்னு சொல்லி ஒரு சமாதானப்பட்டு, இல்லைன்னா அந்த லட்டு உண்டையோ அந்த மிச்சம் ரவை கொடுக்க மாட்டா பாட்டுக்க. போகும்போது அதை ரவ ரவா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டு போவோம். 2 நாளைக்கு வச்சுக்கிட்டு திங்கலாமல்ல. ஒரு பொண்ணு பார்க்கட்டுன்னா 4 துன்பண்டமும் கலந்து வாங்கி வச்சு ஜூஸ் வாங்கி வச்சு கொடுத்து நல்லா பொண்ணு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாம் காசு சரியான கஞ்ச புஷ்னாரி இவ புருஷன். என்ன மாதிரி வாங்கிட்டு வந்துருக்கான் பாரு. அரை கிலோ ஸ்வீட்டு போடுறதுக்கு 6 உண்டை தான் இருக்குது. நம்ம 6 பேர் தானே வந்திருக்கிறோம். அல்ல அவன் அவளுக்கே அந்த ஒரு லட்டு உண்டை பட்டாரு. இன்னைக்கு எப்படி தான் நடந்துக்கிறான்னு பார்க்கணும் முட்டி. அவள் ஆம்பளை ராசாங்கமெல்லாம் இன்னைக்கு தெரிஞ்சு விடாரு. என்ன மாதிரி பேசுவா தெரியுமா? ஐயோ அம்மா சாமி, அவள் ஆயாக்காரி எப்படி தாண்டி இருந்தா. இந்த நிற்கிறாரா இந்த ஆளு நாகம்மா வீட்டுக்காரரு. அவள் ஆத்தா அப்படிதான் இருப்பா, அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு பிறந்துக்கிறாட்டி. என்ன அவள் ரொம்ப அசிங்கமாக இருப்பா, இவ அசிங்கமாக ரொம்ப கேவலமாக இருக்கிறா, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் பாருங்க. எங்கள் பையனும் மருமகளும் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, அதனால தாங்க உங்களை கூட்டுக்கிட்டு வர முடியல. இவருக்கு காலில் பருவம் வந்து போச்சு, அதுதான் உங்களுக்கு எங்கள் அக்காங்க தான் எல்லாம். வேறு எதுவும் நினைக்காதீங்க, எங்கள் அக்கா தான் பங்காளி விட்டு அக்காளுவ தான் எல்லாம். அவங்கள தான் கூட்டுக்கிட்டு வர சொன்னோம், கரெக்டாக வந்து போட்டாங்க பாருங்க. சரி சரி உக்காருங்க. என்னங்க சேர் எடுத்துக்கிட்டு வந்து போடுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் நிற்கிறாங்களே.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் போய் சேர் எடுத்துக்கிட்டு வந்தாரேன்.
பாட்டி முடியாமா என்னடி இந்த எடுபட்டவன் போய் சேரை எடுத்துக்கிட்டு வந்து இப்போ நான் வள வரான் போலருக்கு. நமக்கெல்லாம் சேரை இல்லை போலருக்கு. ஏன் வீட்டுக்குள்ளே கூட்டுக்கிட்டு போகக்கூடாது? மருமவனும் சம்மந்தி ஆளுகளும் வெளியில நிற்கிறது. இது என்னடி இது புது பழக்கமாக இருக்குது. நூறே உனக்கு இந்த ஊரில் பாதி சொட்டாக இருந்தாலும் வாசலில் வச்சு பொண்ணு பார்ப்பாங்க. இவங்க பணத்தி முறைலாம் காட்டுறாங்க போலருக்கு. இவ்வளோ சொட்டு எங்களுக்கு இருக்குன்னு. வர போகிறவன் எப்படியாப்பட்ட ஆம்பளையோ தெரியலப்போ. நிற்கிறான் கமுக்குன்னு கமுக்குன்னு மாரி.
ஐயோ நல்ல வசதியான ஆளுக போல் இருக்கு. பின்னாடி இருக்கிற பொம்பளைங்க நல்லா தான் பேசுகிறாங்க. சரி, பொண்ணு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் இவன் தலையில் கட்டி பாதி சொட்டை ஆட்டையை போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டிவிட்டான். <laughs> சமண்டி, பொண்ணு உங்களோட நடவடிக்கையில் தெரிஞ்சுக்கிட்டேன். பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு போல இருக்கு. என் பையனுக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. போய் சீக்கிரம் வர சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்தா போதும் பொண்ணு. ஏன்னா நம்ம வீட்டில் வேணால் குடும்பம் பண்ணுறதுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு நம்ம முடிவு பண்ணுறது. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு எங்கள் பையனை பிடிச்சிருக்குங்களா? ரொம்ப நல்ல விஷயம் வந்து சீக்கிரம் நான் வர சொல்கிறேன். பொண்ணு கொஞ்சம் நல்லா படித்த பொண்ணு, கொஞ்சம் மாடல் ட்ரெஸ்ஸில் இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை அதுக்கு குறை. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் நல்ல பெரிய வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு படிக்க வச்சுக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் அந்த பிள்ளை அப்படி ட்ரெஸ்ஸு பண்ணோம். அது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை இல்லை.
ஆமாங்க ஆமாங்க. எதுவும் நினச்சிக்காதீங்க. எங்கள் பொண்ணை நாங்கள் செல்ல சீமாட்டியாக வளர்த்து விட்டோம். அது மட்டும் இல்லைங்க, பொண்ணுக்கு நல்லா தான் செய்வோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. பொண்ணு வர சொல்கிறேன் பாருங்க. எக்கா, பொண்ணு செல்ல சீமாட்டியாக வளர்த்துக்கிறாளான்ற நாகம்மா பாட்டுக்கோ கடையா. என்னடி இது கொடுமையாக இருக்க? சொட்டு பட்டை பாட்டு விட்டு இந்த மாதிரி இந்த ஆளு பொண்ணு நல்லாயிருக்கும், பையனை ஒட்டுக்கு பொண்ணு பேசுகிறானா என்னன்னு தெரியலையா? ஆட்டு என்னட்டி பொண்ணை பார்க்காமலே இந்த பயலுக்கு அப்படி முடிவு பண்ணுறானுங்களா? அவ என்ன அம்மா லட்சணத்தில் இருக்கிறா என்னம்மா போங்க. யாட்டி சீக்கிரம் பேசி முடிப்பாங்க. இந்த லட்டு பூண்டியை தின்னுக்கிட்டு போகலாம்னு பார்த்தா எல்லாம் ரொம்ப நேரத்தை வளர்த்துறாங்க. இம்மா நேரமாக பேசுவாங்க. என்னத்தடான் பேசுனாங்கன்னு ஒன்றும் புரியல. ஒன்றுக்கட்டும். நமக்கு ஆட்டமாக வரல. ஒரு லட்டும் ஒரு பூண்டியும் கொடுத்தா நம்ம கிளம்ப போகிறோம். என்னமோ இருங்க பேசி முடிக்க போகிறோம். அந்த முகரையை பாட்டை வகட்டுக்கு அவன் மயக்கம் அடிச்சு விட போகிறான் அந்த மாப்பிளக்காரன். என்னமோ என்னென்ன அல்டாப்பு காட்டுறா வரும் இந்த நாகம்மா. நம்ம என்னட்ட சொல்கிறது ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள அதுக்கு மேலே அந்த ஆம்பளை முகத்தை பாரு. அப்படியே 10 32 பல்லும் சிரிக்கிடுவார், சிரிப்பு சிரிப்பா. இப்போ பொண்ணு நிற்க வளரானா தெரிய போகுது அதிர்ச்சி. அவன் மூஞ்சிக்கும் மவரை கட்ட இதோட பொண்ணு சிங்கப்பூரில் படிச்சுக்கிறான். சிங்கப்பூரில் லட்சணத்தில் கடவுளை கடவுளை சிங்கப்பூரில் படித்து எந்த ஊரில் போய் சிங்கப்பூர் இருக்குன்னு நமக்கு தெரியலை. இவன் இந்த நாலாம் கிளாஸ் பள்ளிக்கூடத்தோட தாண்டி வெளியூருக்கு போகல. என்னமோ சிங்கப்பூருக்கு படிச்சாலாம் சிங்கப்பூர். 42 வயசு ஆகுது. இந்த வயசுக்கு ஆன கடையை சொன்னாங்களா என்னன்னு தெரியலையே. 42 வயசுல இம்மா கடை நடக்கு. இருக்க இருவா பேசி பேசிட்டு கிடக்குறாங்க பாரு. காட்டியும் ஏண்டியா அந்த குட்டி சிங்கப்பூர்ல ஆடி போய் படித்தா எனக்கு தெரியலட்டி. என்னடி இது சிங்கப்பூரில் போய் படித்தாங்கன்னு சொல்கிறாங்களே. நானும் வச்சாலு ஒரு வேளை அவங்க படிக்கலைன்னா இட்டுக்கிட்டு வந்து விட்டுற மாட்டான் இவன். இவனை பார்த்தாலே பாவமாக இருக்குது, பால் குடிக்கிற புல்லா மாதிரி. என்ன தேப்போ என்ன புளியை இழுட்டு வந்து பூனைக்கு கட்டி விட்ட கடையாக இருக்குது போங்க. ஐயோ எப்படிலாம் ஒரு கல்யாணம் பண்ணால் 1000 பொய்யை சொல்ல சொல்லுதான் சொல்லுவாங்க. இங்கே 1,00,000 பொய்யை சொல்லி ஆகுது. ஐயோ மரியாதை கரவா வர பேசுகிறேன் என் மாமருமவங்கிட்ட. தம்பி சட்டை இருங்க.
அவளை கூட்டுக்கிட்டு வாரோம். இவன் வெக்கமாக இருக்குது. இவரு வர என்ன பேச பேசுன்றாரு. இருங்க தம்பி, என் பொண்ணை கூட்டுக்கிட்டு வாரோம். ஏட்டி அழகு கேசரி, ஏ அழகு கேசரி, வாமா மாப்பிடி உக்காந்துருக்குறாங்க பாரு. மாமனாருக்கு வந்து வணக்கம் சொல்லு வாட்டி. அழகு கேசரி என்னக்கா இது? ஏக்கா அவ வந்து நிற்கக்குள்ள தான் தெரிய போகுது அது அழகு கேசரியா இல்லை அழுவுன கேசரியான்னு. என்ன மாதிரி நாகம்மா ஒரே பையன் நடத்துறாள ட்ராமா.
ஏய் அண்ணா பாருடா, உனக்கு நல்ல லாட்ரி பார்த்துக்கோ. பொண்ணை பார்த்தா இவங்க பண்ணுற ஆக்ஷனு, நான் இவங்க நடவடிக்கை எல்லாத்தையும் பார்க்கும்போதே தெரியுதுடா. பொண்ணு எப்படியும் உலகழகிய ஐஸ்வர்யா சாயல்ல இருக்க மாட்டுக்க. ஏண்டா சோமு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. பணத்துக்கு பணம், பொண்ணுக்கு பொண்ணு, அழகுக்கு அழகு, படிப்புக்கு படிப்பு, சிங்கப்பூரில் போய் படிச்சிருக்கட்டா. ஏய் அன்னைக்கு ரொம்ப நல்லவங்க போல இருக்குட்டா, எல்லாமும் தெரிஞ்சவங்க போல இருக்கு. இந்த சம்மதத்தை நீ எப்படியாவது ஓகே பண்ணிடுடா. சோமு சொல்லி புட்டம் பார்த்துக்க.
அட இருடா, பொண்ணு வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்குவோம்.